Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் தனிப்படர் மிகுதி.
குறள் எண் 1195. நாம்காதல் கொண்டார் நமக்கு எவன் செய்பவோ தாம்காதல் கொள்ளாக் கடை.
நாம்காதல் கொண்டார் நமக்கு எவன் செய்பவோ தாம்காதல் கொள்ளாக் கடை.
நாம்
நாம்காதல் கொண்டார் நமக்கு எவன் செய்பவோ தாம்காதல் கொள்ளாக் கடை.
நமக்கு தாம் கொள் உன் கணவர் மேலுள்ள காதலால் அவரின் மனமறிந்து நடந்து கொண்டாய் என்கிறாள் தோழி. நம்மால் காதலிக்கப்பட்டவர் தாமும் அதுபோல நம்மை காதலிக்காவிடில் நமக்கு வேறு என்ன இன்பத்தை தருவார்? என்னை அவர் காதலிக்காமல் நான் மட்டும் அவரை காதலித்த எனது ஒருதலை காதலால் நான் துன்பப்பட்டதுதான் மிச்சம்.